கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஃபேட்டி லிவர்ன்றது ஒரு பேஷன் வேர்டாயிடுச்சு. இப்போ டாக்டருங்கெல்லாம் வந்து இது நம்ம சரவணனே என்னை பார்த்தோன்னே ஐயா உங்களுக்கு ஃபேட்டி லிவர்னுவான். ஏன்னா படிக்கிறதுல வந்து அடிக்கடிக்கு வார்த்தைங்க எது அந்த டேர்ம்ஸ் இருக்கும்ல, அது வந்து இப்போ நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர்னால் யாராக இருக்கலாம் தெரியும். கை தூக்குங்க பாருங்க. இந்த ஃபேட்டி லிவரு, அனிமிக்கு, இந்த வார்த்தைங்கெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அது கிரேட் 2 வரைக்கும் சொல்லிட்டீங்க பாருங்க. சர்க்கரை லெவல் எவ்வளோ இருக்குண்ணா? நிறைய பேர் தெரியுமே, தெரியலையா? எவ்வளோ? 90 சர்க்கரை. உபதேசம் வாங்கினா ஆக்சிடெண்ட்டாக பாதிக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 100% கேரண்டட் கிடையாது, பட் மாறும். உத்தரவாதம் தர முடியும், மாறும். பஸ்ஸு 2 பஸ்ஸுக்கு நடுவில் ஒருத்தர் போனார், உமாசங்கர். நசுங்கி விட்டுச்சு அவரை, அமுக்கி விட்டுச்சு. மூளை ப்ரெஷர், மூளையெல்லாம் போய் மூளையில் ஜவ்வில் லேசாக ஒரு கீச்சல். அப்போதைக்கு இவர் பஸ்ஸில் ஏறிட்டார். அப்படியே வந்து வெளியே வந்தார், தப்பிச்சார், நடந்தார், பஸ்ஸில் உட்காந்துட்டார். கொஞ்ச நேரம் அன்கான்சியஸாக இருந்தார். உடம்பு பெருசாகிடுச்சு. மூளை நசுக்கி விட்ட உடனே ரத்தம்லாம் வேறு மாதிரி ஆகிட்டு உடம்பு வந்து வீங்கிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனார், குளுக்கோஸ் ஏற்றினாங்க, மூளையெல்லாம் ஸ்கேன் பண்ணாங்க, கீஞ்சிருக்குது, அது ஒன்றும் இல்லை, திரும்ப சரியாயிடும், காணா க்யூர் ஆகிடும்னு விட்டாங்க. மாத்திரைலாம் சாப்பிட்டு அந்த உடம்பெல்லாம் ஒல்லியாயிட்டார். அந்த சம்பவம் வந்து 10 வருஷம் பொத்தி இங்கே வந்து உபதேசம் வாங்குறாரு. இந்த சம்பவம் நடந்து 10 வருஷம் பொத்தி இங்கே வந்து உபதேசம் வாங்குறாரு. பயிற்சி பண்ண ஆரம்பித்த உடனே பத்திரிக்கை பச்சுனுக்கிறாரு. பச்சுனே இந்த டக்குன்னு பேப்பர் எடுத்து போட்டு விசிட்டு ஓடி போய் ஊந்து இருந்து திரும்ப எழுந்து நின்ட்டார், நல்லாயிட்டார். திரும்ப போய் டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணுறாங்க. இந்த பைத்தியகாரத்தனமாக பண்ணிட்டார், பேப்பர்லாம் சுற்றுறாரு, ஓடுறாரு. அது கிளியர் போன இது ஓட்டி இருந்துச்சு. என்னோடய பயிற்சியில் அது நடக்கும். கீஞ்சிச்சில் அது திரும்ப ஓட்டிச்சு. காரணம் பயிற்சி இல்லை. இந்த பயிற்சி வந்து உங்கள் இயல்புக்கு திருப்பும். உங்கள் உடம்பு என்ன செயல் பண்ணுமோ அந்த வேலையை செய்யும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பொதுவாக சுவாசிக்கிறதுனா பெருசாலாம் சுவாசிக்கிறது இல்லை. தூங்கும்போது தான் அன்கான்சியஸாக நீங்கள் நல்லா சுவாசிக்கிறீங்க. இப்போ கான்சியஸ் மைண்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து நிற்கும்போது இதை அதை யோசிச்சுன்னு அதுங்களுக்கு பீரியாரிட்டி கொடுக்கறதுனால சுவாசம் கம்மியாகிட்டு இருக்கும். கம்மியாக தான் ஆகுது.
அதுமாதிரி சாப்பிட்ற ஒழுக்கம் சரி இருக்கிறது இல்லை, மனசை நிம்மதியாக வச்சுக்கிறது இல்லை, வேறு வேறு விஷயங்களில் போட்டு டென்ஷன் ஆக்குறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் யாரோ ஒருத்தர் கோபமாக நினைக்கிறீங்கன்னா ரத்தம் அதிகமாகி கிட்னி மேலே இருக்கிற தொப்பி இது வேலை செஞ்சு ரத்தத்தை வேறு மாதிரி ஆக்கி ஹார்ட்டை நிறைய பம்ப் பண்ண வைக்கும். எல்லாமே மூளை சார்ந்த விஷயந்தான், மனம் சார்ந்த விஷயந்தான். மேக்ஸிமம் மனம் சார்ந்தது தான். சைக்கோசோமாட்டிக் டிஸார்டர் மூளையிலேருந்து தான் எல்லா பிரச்சனையும் வருது. ஸோ மனசை ஒழுங்கு பார்த்தோன்னா எல்லாமே சரியாயிடும். அப்படி உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 100% சொல்ல முடியாது, திரும்பவும் சொல்கிறேன். பட் நிறைய வந்து ஹெல்த்தியாக மாறுவீங்க. பயிற்சி பண்ணால் ஹெல்த்தியாக மாறுவீங்க. ரத்தத்தில் ஆக்சிஜன் கண்டென்ட் அதிகமாகும், குளுக்கோஸ் சீராக போகும் மூளைக்கு, சிந்திக்கிற திறன் கரெக்டாக இருக்கும், தேவையில்லாத யோசனையெல்லாம் தூக்கி வீசி வச்சுருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. சரியா? உங்களுக்கு காலில் பிரச்சனை இல்லை, மூளையில் பிரச்சனை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.